சூப்பரான மாசான எபிசோடு வந்திருக்கு. என்ன காரணம் தெரியல, விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேடம், எங்களுக்காக நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி எல்லாமே வந்து செஞ்சிகிட்டு இருக்கீங்க. ஏதாவது காசு பத்தலைன்னா கூட நீங்கள் மேற்கொண்டு உங்கள் வீட்டிலேருந்து காசு எடுத்து போட்டு நலத்திட்டம்லாம் வாரி வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நல்ல மனசு வேறு யாருக்காக வருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது அக்கா கிட்ட இப்படியெல்லாம் வந்து பீடிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் முடியுது செய்கிறேன், சில பேரால் முடியல, அதனால் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு வரதை வச்சு சிறப்பாக வந்து நடத்துகிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். என்ன இதுக்காக வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தியெல்லாம் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாங்கள் உள்ளதை சொல்கிறதுக்கு நேர்மையாக வந்து பேசிகிட்டு இருக்கோம். சரி என்ன விஷயம் அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் செய்கிறீங்க, ஏன் இந்த விஷயத்தில் மட்டும் இறங்கி வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சுற்றி வளைச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, டைரெக்டாக பேசுங்கன்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல எங்கள் தேவையை நீங்கள் ஏகப்பட்டதெல்லாம் வந்து நிறைவேற்றிருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தயவு செஞ்சு ஒரு வாட்டி யோசிச்சு பார்க்கலாமே. ஆமாம் அத்தை, நான் கூட வந்து கேள்விப்பட்டேன், நம்ம குடும்பத்தை வந்து பிரிக்கணுன்னே வந்து சில பேர் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிவனாண்டியும் இந்த விஷயத்தில் நீங்கள் சாதகமாக எதுவும் முடிவெடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு மாப்பிள்ள, வர வர நீங்கள் செய்கிற போக்கே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலை அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. சிவனாண்டி எப்போ இதுக்குள்ளே வந்தாங்க? சிவனாண்டியா, நான் சொல்கிறத விட நீங்கள் எல்லாரும் சொல்லுங்கள் அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே, ஆமாம்மா அந்த இடத்துக்குள்ளே ஏகப்பட்ட சதியெல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த இடமே தர விடக்கூடாதுன்னு சிவனாண்டி ஃபோன் அடித்து அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. சாமியே அங்கே வந்துருச்சுமா, இந்த விஷயத்தில் சாமி நம்ம பரமேஸ்வரி அம்மாவுக்கு பக்கத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். எங்கள் ஊருக்காக நீங்கள் எம்புட்டு நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே, ஆமாம் அத்தை, இதை நான் ஒன்றும் மற்றவங்களுக்காக வந்து பேசலை, நீங்கள் எவ்வளவோ நல்ல காரியம் செஞ்சுருக்கீங்க, அதில் இதுவும் ஒன்று சேரட்டுமே. இன்னொன்று சிவனாண்டி இந்த விஷயத்தில் நம்மளை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, இதை எப்படி சிவனாண்டி தான் பண்ணுறான்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சந்திரா பேசும்போது, என்ன சின்னத்தை புருஷன் பாசம் உங்களை விசுவாசமாக வந்து நடக்க சொல்லுதா அப்படின்னு மயில் வாகனம் வந்து செம நெத்தி அடியாக வந்து அடிக்கிறாரு. இதை கேட்ட உடனே, என்னடா ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவர் எங்கே வந்தார் உங்களுக்கு தெரியாதா சின்னத்தை? அதிகாரிக்கு ஃபோன் அடித்து சொன்னது நம்ம முத்துவேலு தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே கூட்டத்துக்கு நடுவில் நின்று இன்றைக்கி என்னென்னலாம் நடக்க போகுது தெரியுமான்னு சொல்லி பரமேஸ்வரியை வந்து கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி என்னால் நம்ப முடியும்? சும்மா யூகத்துக்கெல்லாம் வேலையே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டின்னு அதெல்லாம் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா நாங்கள் எல்லாரும் இப்படி ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் கூட எங்களுக்கு மதிப்பு மரியாதை தரவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இது இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அதான் உங்களுக்கு தேவையை வந்து சொல்லிட்டீங்களே, மற்றவங்களை பற்றி யோசிக்காதவங்களே நல்லபடியாக ஒரு முடிவு எடுப்பாங்க. உங்களுக்காக மட்டும் யோசிக்கிற நம்ம ஈஸ்வரி அம்மா நல்ல விதமான விளக்கத்தை தான் கொடுப்பாங்க. உங்கள் மனசு சங்கடப்படாத அளவுக்கு ஈஸ்வரி நல்ல முடிவாக எடுப்பாங்கன்னு ராஜராஜன் வாக்குறுதி கொடுத்துட்றாங்க. ஐயா நீங்களே வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, அப்போனா விஷயம் பாதி நடந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக வைக்கிறாங்க. என்னங்க நான் எதுவுமே சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்க, அப்புறம் உங்களுக்காக நான் இறங்கி வரணுமா? எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நீங்கள் பேசிட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன். இல்லை ஈஸ்வரி, அவங்க என்ன ஒரு வார்த்தையை சொன்னாங்க, உனக்கு ஆதரவாக நின்ன இடத்துல சிவனாண்டி நின்னாப்புல, அதை மீறி நம்மளை ஜெயிக்க வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஏன் நீங்கள் மதிப்பு மரியாதை தரலைங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்களோட நம்பிக்கையெல்லாம் வீணடித்த மாதிரி ஆகிடும், அவங்கள நம்பாத போல் ஆகிடும். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள பற்றி யோசிக்கணும். இனிமேட்டு அவங்க இந்த இடத்துல இருந்தாங்கன்னா நீ ஏதாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டேன்னா அவங்க மனசு காயப்பட்டுரும். அதுக்காக தான் அவங்கள போக சொன்னேன். மாமா சொன்னதும் கரெக்டு தான், நீங்கள் எந்த வேணாலும் முடிவு எடுங்க, ஆனால் நமக்காக பக்கத்தில் வந்து நிற்கிறவங்களுக்கு நம்ம தான் எப்போதும் துணையாக வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னமோ ஒன்று பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களே அக்கா, இந்த குடும்பமே சரி பரமேஸ்வரிக்காக தான்க்கா ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்கு, நல்லா நோட் பண்ணியா? முன்னாடி இந்த வீட்டில் யாருமே பரமேஸ்வரி பாட்டியை பற்றி வாயை கூட திறக்க மாட்டோம். ஆனால் இப்போ அடிக்கடி அந்த பாட்டி நம்ம வீட்டோட ஒருத்தவங்களாம் மாறிக்கிட்டே இருக்காங்க, இதை நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சந்திரா நீ சும்மானே இருக்க மாட்டியா அப்படின்னு நம்ம ராஜராஜன் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதில் திட்டுறதுக்கு என்ன இருக்குது, உண்மையை தானே என் தங்கச்சி சொல்கிறா. இப்பெல்லாம் வர வர எனக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றியே நீங்கள் எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரி. இப்போ தான் நல்லபடியாக வந்து வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் சந்திரா என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. 2 நிமிஷம் டைம் கொடுங்க யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தவளை இப்படியெல்லாம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாமா விடுங்க பார்த்துக்கலாம், நிச்சயம் அத்தைக்கு இந்த மனசு வந்து தோணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மட்டும் சொல்லியிருந்தா கூட சந்திராவோட செயலெல்லாம் நிறைவேறிடும் யோசிக்கலாம். ஆனால் அதுவே நம்ம எத்தனையோ வாட்டி தகர்த்தெறிஞ்சிருக்கோம். ஏகப்பட்ட பேர் நம்ம சந்திரா பற்றியும் இங்கே எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் சாமுண்டேஸ்வரியோட முடிவை மாற்றிப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு இவரோட மாப்பிள்ளைங்க 2 பேரும் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சில பேரோட ஆசை எப்போதும் போல் நடக்காமையே போயிடும். சில பேர் ரொம்ப தான் ஆர்வமாக இருக்காங்க. பார்க்கலாம் இந்த வாட்டி அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. என்னடா இன்டைரக்டாக வந்து பேசுகிற? இன்டைரக்டாக பேசலை சின்னத்தை, நீங்கள் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க மாமா, இவங்க ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து நான்லாம் எங்கள் அக்காவும் சரி பழசெல்லாம் மறந்துட மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டே இருக்காங்க.
என்னப்பா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, எங்கள் அம்மாவோட ஆசையை எப்படி தான் நிறைவேற்ற போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி இதுக்கு வேற வழியே இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயம்லாம் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் அதை தடுக்கிறதுக்குன்னே ஒரு பக்கம் சிவனாண்டி காளியம்மா இருக்காங்க, இந்த பக்கம் நம்ம பேரன் நமக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆனந்த் வந்து ஃபோன் அடிக்கிறாரு. நம்ம கார்த்திகே சொல்லுப்பா என்ன விஷயம்னு சொல்லி தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க இன்டர்வியூ எடுக்க வந்திருக்காங்க. இன்டர்வியூவில் நீ யார், என்ன ஏது, கம்பெனியெல்லாம் எப்படி வந்து க்ரோத் ஆகிருக்குன்னு சொல்லி அவங்க சேனல் பேரை சொல்லி சொன்னாங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சரி இப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டது இல்லையே. ஆமாம்ப்பா கேள்விப்பட்டதில்லை, கார்த்திங்கிற ஃபோட்டோ வந்து கேட்டாங்க, நான் உன்னோட ஃப்ரெண்டு இளையராஜா ஃபோட்டோவை காட்டிட்டேன், சூப்பர், எதுவாக இருந்தாலும் இனிமேட்டு அவன்தான் உனக்கு தம்பி சரியா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், இது மாதிரிலாம் ஒரு தகவல் நடக்குதுங்கிற விஷயத்த உன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், யார் சொல்லி வந்தாங்க, அவங்களோட ஃபோட்டோ எதுவும் இருந்தால் எனக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொன்னோன்னே கேமராவில் அப்படியே வந்து அவங்க ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து எடுத்திருக்காங்க போல இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த ஃபோட்டோ எடுத்து கார்த்திக் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. யார் இவங்க, இவங்க எதுக்கு திடீர்னு வந்து இது மாதிரிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கணும் கம்பெனியில் போய், ஒன்றும் புரியலையே, அடுத்தது வேறு ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து போகிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரி ஏற்பாடு பண்ணவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா கரெக்டாக தான் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, ராஜா ராஜாவாக தான் இருக்காங்க, கார்த்தி கார்த்தியாக தான் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு சாமுண்டேஸ்வரி, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுங்கிற சந்தேகம் வந்து வந்திருக்கு. அதான் ஒன்றும் புரியல, நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி விசாரித்தோம், ஃபஸ்ட்டு கட்டத்தில் நம்ம ஏமாந்துருக்கலாம், அதனால தான் ஒரு வாரம் டைம் வந்து கேட்டிருந்தோம். இப்போ அடுத்தடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த விசாரணையை அடுத்தது எப்படி வந்து கொண்டு போகிறோம், திருப்பி நான் இன்னொரு இன்டர்வியூன்னு சொன்னால் ஏன் மேலேயே வந்து சந்தேகம் வந்திருக்கும், ஏன் உண்மையிலே ராஜா தான் கார்த்தியா அந்த வீட்டில் இருந்திருந்தா நான் வந்துட்டு போன விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணாலும் இந்த ராஜாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, உண்மையிலேயே அவர் ராஜா தானா இல்லை வேற ஒருத்தரா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரேவதி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க, இந்த விஷயத்துக்காவா? இல்லை இந்த விஷயம் இல்லை, எனக்கு இன்னொரு சோதனை வந்திருக்கு. என்ன சொல்கிற, இன்னொரு சோதனையா அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னப்பா அது இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சந்திரா ஏதாவது முடிவு எடுத்திருப்பாங்களோ தெரியலன்னு.